Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு அமாவாசை அன்று குலதெய்வ அருளும் மகாலட்சுமி தாயின் அருளும் பெற வேண்டி நாம் ஏற்ற வேண்டிய தீபம், செய்ய வேண்டிய செயல்கள். அமாவாசை தினத்தன்று நாம் செய்ய வேண்டிய செயல் என்னவென்றால், நம் வீட்டில் இருக்கும் பச்சரிசியை எடுத்துக்கங்க. பச்சரிசியை கொஞ்சம் மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. அந்த பச்சரிசி மாவோட நம்ம வெல்லம் சேர்த்துக்கணும். அரைச்ச மாவையும் வெல்லமும் ஒன்றா கலந்துக்கிட்டு நம்ம கலந்த இந்த கலவையை எறும்புகளுக்கும் அல்லது சிட்டுக்குருவிகளுக்கும் காக்கைகளுக்கும் நம்ம கொண்டு போய் வைப்பதனால் நம்மளுடைய குலதெய்வ அருளானது முழுமையாக கிடைக்கும். அடுத்தபடியாக மகாலட்சுமியின் அருள் முழுமையாக கிடைப்பதற்கு நாம் ஏற்ற வேண்டிய தீபம், நாம் நிலைவாசலில் எப்பொழுதும் தீபம் ஏற்றுவோம். அந்த தீபத்தில் சிறிது கருப்பு எல்லை சேர்த்து ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றிய பிறகு ஒரு டம்ளர் அளவு தண்ணீர் நிலைவாசலில் தீபத்தின் பக்கத்தில் வைக்க வேண்டும். இந்த இரண்டு முறைகளையும் நாம் அமாவாசை தின நாள்களில் கடைபிடிப்பதனால் நம் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் நிம்மதியும் அதிகரிக்கும்.